நிறைய பேர் நம்ம கிட்ட இதுக்கு முன்னாடி என்கொயரி பண்ண ஒரு ப்ராடக்ட் தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். Welcome to Ranjana's plate decor and return gifts. நம்ம ரிட்டன் கிஃப்ட்ஸ் வகையில நிறையவே பார்த்துட்டோம் நம்ம பேஜ்ல. பிளேட் டெக்கரேஷன் நம்ம வந்து வெளியூருக்கு போய் ரொம்ப பண்ண முடியல அப்படிங்கறனால அது கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன். லோக்கல்ல வரது மட்டும் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு. அருப்புக்கோட்டை பொறுத்தளவுக்கு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது, பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்பதான் என்கொயரிஸ் எல்லாம் வருது. ஆனால் வெளியூர்ல இருந்து கேட்கறவங்க எல்லாமே ரெடி டு யூஸ் பிளேட்ஸ் மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. So ready to use plates கூட இனிமேல் நம்ம கிட்ட கிடைக்க போகுது. வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி அழகழகான ரெடி டு யூஸ் பிளேட்ஸும் பண்ணலாங்க. நான் எதனால இவ்வளோ நாள் பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி ஒரு பேக் பண்ணி கொடுத்துருவோம். பட் அவங்க இந்த பிளேட்ல என்ன வைக்க போறாங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ ஆப்பிள் வச்சா அது ஒரு சைஸ்ல வரும், தேங்காய் வச்சா அது ஒரு சைஸ்ல வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது மறுபடியும் இதை கழட்டிட்டு அவங்க போடும்போது இந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங் அவங்களுக்கு கிடைக்காது. ஸோ வந்து நான் எப்படி பிளான் பண்ணியிருக்கேன்னா, எக்ஸ்ட்ராவாக விட்டுட்டு தான் நான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி உங்களுக்கு கொடுப்போம். ஸோ நீங்கள் எந்த ஃப்ரூட்ஸோ என்ன திங்ஸ் வைக்கிறீங்களோ மறுபடியும் இதே மாதிரி டைப் பண்ணிட்டு மேலே வந்து ஒரே மாதிரி பிடிச்சி மட்டும் நீங்கள் கட் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு இந்த மாதிரி நீட்டான ஃபினிஷிங் கிடைக்கும். இந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து இவ்வளோ நாள் இதை பண்ணாமலே இருந்தேன். இந்த மாதிரி ரெடி டு யூஸ் பிளேட்ஸ் உங்களுக்கு எந்த மாதிரி கலர்ல கலர் காம்பினேஷன்ல நெட்டு வேணும், ப்ரூச் வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி இதுல வந்து சின்ன சைஸ் பிளேட்ல இருந்து பெரிய சைஸ் பிளேட் வரைக்குமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நிறைய டிசைன்ஸும் அவைலபிள் இருக்கு. இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டி பேஸ்கெட் மாதிரி இருக்கிற பிளேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுக்கலாம் ஈஸியா. தேங்காய் வாழைப்பழம்லாம் நிறைய வைக்கும்போது இந்த மாதிரி குட்டி பிளேட்ஸ் அவங்களுக்கு பத்தாது இல்லையா? ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பிளேட்ஸ் வச்சிருக்கோம். இதுல வந்து 5 தேங்காய் கூட வைக்கலாம். நல்லா வெயிட் தாங்குற மாதிரி ஒரு பிளேட் தான். அதே மாதிரி வாழைப்பழமும் நிறைய வச்சுக்கலாம். நெட்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் நெட் இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளைன் நெட்டு, இதுல டாட்டட்ஸ் எதுவுமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி பண்ணாலுமே நீட் அண்ட் லுக்கா இருக்கும். உள்ள இருக்கிற நம்ம உள்ள வைக்கிற பொருட்கள் என்ன வைக்கிறோங்கிறதும் நீட்டா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாட்டட் வச்சு நிறைய நெட்ஸ் வருது. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி கலர் வேணுமோ, இல்லை ரெண்டு கலர் மிக்ஸ் பண்ணி கொடுக்க சொன்னா கூட நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி ப்ரூச்லையும் நிறைய டைப்ஸ் இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லோ கலர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பியூபர்ட்டி ஃபங்க்ஷனுக்குலாம் வைக்கும் போது ரொம்பவே அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ரவுண்ட் பிளேட்ஸ் மட்டும் இல்லாமல் சின்ன சைஸ்ல இருந்து இந்த தாமரை பெரிய சைஸ் வரைக்குமே அவைலபிள் இருக்கு இந்த டைப்பு. இதுலையுமே வந்து நம்ம வாழைப்பழம் தேங்காய்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப சூட்டபிளா இருக்கும். ரவுண்ட் சைஸ்ல ஸ்மால் சைஸுமே அவைலபிள் இருக்கு. இதெல்லாம் கல்கண்டெல்லாம் வச்சு கொண்டு போறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி ஹெக்ஸகன் டைப்பு சாக்லேட்ஸ் பூவெல்லாம் வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மாதிரி பிளேட்ஸ், அதாவது டெப்த் கொஞ்சம் கம்மியா இருக்கிற பிளேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெத்தலை வைக்கிறதுக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ்லையுமே நம்ம கிட்ட ஃபைபர் பிளேட்ஸ் அவைலபிள் இருக்குங்க. அதே மாதிரி சாரீஸ்லாம் வைக்கணும் அப்படின்னா ரெக்டாங்கிள் பிளேட்ஸுமே இருக்கு. இந்த மாதிரி அழகழகான கலர்ஃபுல்லான ரெடி டு யூஸ் பிளேட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 150 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 20 பிளேட்ஸ்க்கு மேல ஆர்டர் பண்றவங்களுக்கு ஒரு சில ஆஃபர்ஸும் நாங்கள் கொடுக்க போறோம். ஸோ உங்களுக்கும் தேவைப்பட்டதுன்னா மறக்காம கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. டெய்லி டெய்லி புது அப்டேட்ஸுக்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.